வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மானம் காப்போர். மாபெரும் வீரர் மானம் காப்போர் சரித்திரம் தனிலே நிற்கின்றார். இந்த வரிகளுக்கு சொந்தக்காரர் வாழ்ந்து மறைந்த வள்ளல், மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்த ஒரு மாசற்ற தலைவர். சந்தன பேழையிலே மெரினா கடற்கரையிலே தூங்குகின்ற ஏழைகளுடைய காவலர், மன்னாதி மன்னன் டாக்டர் MGR அவர்களுடைய 109வது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் திருப்பத்தூர் மண்ணிலே வீரத்திற்கும் பாசத்திற்கும் பெயர் போன சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கும் விதத்திலே இங்கே நடைபெறும் ஒரு மாபெரும் சிறப்பு பொதுக்கூட்டம், தலைவருடைய பிறந்த நாள் பொதுக்கூட்டம். இந்த கூட்டத்திற்கு தலைமை ஏற்று இங்கே சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற எனது பாசமிகு அருமையண்ணன் பாம்கோவுடைய சேர்மன், மாவட்டத்தினுடைய அவைத்தலைவர் AV Nagarajan அவர்களே, அருமையண்ணன் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றார்கள். இந்த நேரம் கருதி காலம் கருதி அத்தனை பேருடைய பெயரையும் சொல்ல வேண்டாம். நான் எல்லாருடையும் சொல்லிவிட்டேன் என்று சொன்னாலும் கூட இங்கே மேடையில் அமர்ந்திருக்கின்ற முக்கிய தலைவர்களுடைய பெயரை கண்டிப்பாக சொல்ல வேண்டும். எனக்கு முன்னால் பேசிய அருமை சகோதரி சிங்கமனூருடைய ஒன்றிய பெருந்தலைவர் திவ்யா பிரபு அவர்களுக்கும், இந்த கூட்டத்தினுடைய சிறப்பு பேச்சாளராக வருகின்றிருக்கின்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அருமையண்ணன் ராஜேந்திரன் எக்ஸ்எம்எல்ஏ அவர்களுக்கும், ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கின்ற மருத்துவ அணியினுடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் அருமையண்ணன் மணிகண்டன் அவர்களுக்கும், முன்னாள் அமைச்சர் அருமை மாமா பாஸ்கரன் அவர்களுக்கும், இந்த மாவட்டத்தை கட்டி காத்து 4 தொகுதிகளும் வெல்ல வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோடு இந்த மாவட்டத்திலே சுற்றி சுழன்று கடுமையாக பணி செய்து வருகின்ற மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயல் வீரர், சிவகங்கை மண்ணுக்கு பெருமை சேர்க்கின்ற அருமை அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர், எனது அரசியல் வழிகாட்டி அண்ணன் PR Senthilnathan அவர்களுக்கும், சீரை தம்பி அருமை அண்ணன் சீரை தம்பி என்ற கிருபானந்தம் அவர்களுக்கும், போஸ் என்ற அருமை அண்ணன் அருணாச்சலம் அவர்களுக்கும், இந்த திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே 5 ஆண்டு காலம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து இந்த பகுதியிலே கழகத்தை கட்டி காத்த மூத்த முன்னோடிகளில் முக்கியமானவரும், தொழில்நுட்ப புரட்சி இல்லாத காலத்திலே இன்றைய 20 ஆண்டு காலம் இழந்ததை போல 5 ஆண்டு காலத்திலே அற்புதமான இந்த பகுதிக்கான வளர்ச்சிகளை முன்னெடுத்த எனது பாசமிகு அருமையண்ணன் முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் அருமையண்ணன் KK Umadhavan அவர்களே, இங்கே மேடையில் வருகின்றிருக்கின்ற எனது பாசமுக அருமையண்ணன் மாவட்ட கழகத்துடைய பேரவை செயலாளர் அருமையண்ணன் இளங்கோவன் அவர்களே, மாவட்டத்தினுடைய அத்துணை மாவட்டத்தினுடைய முக்கிய நிர்வாகிகளே, ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்களே, முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர்களே, உள்ளாட்சி பிரதிநிதிகளே, கிளை கழகத்தினுடைய செயலாளர்களே, மாவட்ட ஒன்றிய பேரூர் கழகத்துடைய அத்தனை செயலாளர்களே, இந்த திருப்பத்தூர் கூட்டத்திற்கு பெருமை சேர்க்கின்ற திருப்பத்தூர் நகரத்தினுடைய வளர்ச்சிக்கும் இந்த பகுதியினுடைய இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக உடல்நலம் சரியில்லாமல் கூட இந்த வேலையிலே கொடுத்த வேலையை செய்து முடிக்கின்ற எனது அருமை அண்ணன் நகர்கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயல் வீரர் இப்ராஹிம் ஷா அவர்களே, நன்றி உரை சொல்ல இருக்கின்ற அருமை சகோதரர் செல்லப்பாண்டியன் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இன்னும் மேடையிலே யாராவது பேர் சொல்ல மறந்திருந்தாலும் மன்னிக்க வேண்டும். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது அன்பு பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, நாளைய தமிழகத்தை ஆளப்போவது அண்ணன் எடப்பாடியார் என்பதற்கு எடுத்துக்காட்டும் விதமாக இந்த திருப்பத்தூரிலே இங்கே நாங்கள் போர் பிரகடனம் செய்கின்றோம். வெற்றி என்பது எங்கள் எட்டும் தூரத்திலே இருக்கின்றது. இந்த திருப்பத்தூர் மண்ணுக்கு வேஷம் போடுபவர்களுக்கும் நடிப்பவர்களுக்கும் 20 ஆண்டு காலம் இந்த தொகுதி இழந்த நேரத்தில் இரட்டை இலைக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்று இந்த முறை நாங்கள் இங்கே போர் பிரகடனம் தான் நாங்கள் செய்திருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே அலங்கோல ஆட்சி, உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யாத ஆட்சி, உங்கள் கவலைகளுக்கு மருந்தில்லாத ஆட்சி, கண்ணீர் வடிக்கின்ற ஆட்சியை, விலைவாசி உயர்வு, அத்தனை விலைவாசி உயர்வு ஏற்றிவிட்டு இன்னும் உங்களை ஏமாற்றுவதற்காக மீண்டும் உங்களை தேடி வருவதற்காக இந்த ஆட்சி பல்வேறு பொய் வாக்குறுதிகள் கொடுத்து மீண்டும் உங்களை தேடி வருகின்றார்கள். அதிலும் குறிப்பாக இந்த திருப்பத்தூர் சட்டமன்றத்திற்கு ஒரு கேடு விளைவித்ததற்காக 20 ஆண்டு காலத்தில் இந்த மண்ணை மறந்து, இந்த மக்களை மறந்து, தன் குடும்பத்திற்காகவும் தன் வாழ்க்கை தரம் உயர்வதற்காகவும் உழைத்துக் கொண்டிருக்கிற ஒரு உத்தமர், ஹரிச்சந்திர வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரர், இந்த மண்ணுக்கு ஒரு பீடையாக இங்கே இருந்து கொண்டு எந்த வளர்ச்சியும் இல்லாமல், தொழில் வளர்ச்சி இல்லை, பெண்களுக்கான வேலை வாய்ப்பு இல்லை, மக்களை பற்றி கவலைப்படாத ஒருவர் இருந்து கொண்டு இன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் பற்றி பேசுகிறார் என்று சொன்னால் இந்த முறை அவர் இந்த தொகுதியிலே வெற்றி பெற முடியாது. காரணம், அவர் தேர்தல் வருகின்ற ஒரு தேர்தல் காலாவதி போன ஒரு மாத்திரை போல அவர் காலாவதி போன ஒரு மந்திரி. அவர் இன்னும் 40 நாட்களிலே அவர் முன்னாள் மந்திரியாகத்தான் இங்கே வலம் வருவார். மக்கள் அத்தனை பேரும் முடிவெடுத்து விட்டார்கள். மீண்டும் அவர் இங்கே நின்று வென்று விடலாம், சட்டமன்றத்திற்கு சென்று விடலாம் என்பது பகல் கனவு.
ஏனென்று கேட்டால் அத்தனை மக்களும் உள்ளத்திலே உறுதியாக நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் அண்ணன் எடப்பாடியாரோட ஆட்சி வரும், நம்ம கவலைகள் தீரும், நம் கண்ணீருக்கு ஒரு மருந்து விடை கிடைக்கும் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். காலம் நெருங்கிவிட்டது. அன்பு பெரியவர்களே, நேரம் கருதி ஒரு 3 விஷயத்தை மட்டும் சொல்ல ஆசைப்படுகின்றேன். ஒன்று, 50 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இந்த திருப்பத்தூர் மண்ணிலே கபடி போட்டி நடத்துகின்ற ஒரு அமைச்சருக்கு இதோ திருக்கோஷ்டியூர் அருகே இருக்கிற சோலுடையான்பட்டி கிராமத்திலே தண்ணீர் பிரச்சனை இருக்கிறது, அதை தீர்க்க மனம் இல்லை. ஆனால் திருப்பத்தூர்ல 50 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி கபடி போட்டி நடத்துவதற்கு மட்டும் அவருக்கு ரொம்ப ஆசை இருக்கின்றது, ரொம்ப அக்கறை இருக்கின்றது. எங்கள் மாவட்ட கழகத்தினுடைய, இன்னும் சொல்ல மறந்து விட்டேன், எங்களுடைய மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள் அத்தனை பேரும் இங்கே வருகின்றிருக்கின்றார்கள். அவர்கள் அத்தனை பேரும் என்னுடைய பதவிக்காலம், நாங்கள் உள்ளாட்சி பிரதிநிதிகள், எங்களுடைய பதவிக்காலம் மாவட்ட ஊராட்சியுடைய முடிகின்ற பொழுது கடைசி தீர்மானம் 2024 ஒரு தீர்மானம் போடுகின்றோம். தமிழகம் முழுவதும் ஒன்றிய பெருந்தலைவரும் சரி, மாவட்ட ஊராட்சி குழு தலைவரும் சரி, எல்லோருமே ஒரு தீர்மானம் போடுகிறது என்று சொன்னால் வேலைகளை ஒதுக்கின்ற பொழுது 2 பங்கு வேலை எடுப்பார்கள். அதுதான் தமிழகம் முழுவதும் உள்ள ஒரு செய்தி. அத்தனை பேருக்கும் தெரியும், அமைச்சருக்கும் தெரியும். ஆனால் எங்கள் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன நிதியோ அதை மட்டும்தான் நான் பெற்று வந்தேன். ஆனால் என் பதவிக்காலம் முடிகின்ற பொழுது சென்னையிலே அதிகாரிகளை சந்தித்து கெஞ்சி கூத்தாடி அத்தனை பேருக்கும் நிதி கூடுதலாக ஒதுக்க வேண்டும், குறிப்பாக திமுக காரர்களுக்கும் ஒதுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நான் அதிக நிதியை பெற்று வந்து ஒரு தீர்மானம் போட்ட பின்பாக 1,60,00,000 ரூபாய் நான் நிதி ஒதுக்கினேன். கடைசி அந்த கூட்டம் என்பதற்காக எனக்கு மட்டும் 1,60,00,000 ரூபாய் நிதி ஒதுக்கிய பொழுது எனது செயலாளரை இந்த அமைச்சர் வீட்டுக்கு அழைத்து, அவன் யார் திருட்டு போய, காட்டாம்பூருக்கு குழனியனார் கோயிலுக்கு நிதி ஒதுக்குவதற்கு அவன் யார், வைரவம்பட்டிக்கு சமுதாய நலக்குழு கட்டுவதற்கு அவன் யார், கேன்சல் பண்ணு என்று சொல்லிவிட்டார். உடனடியாக என்னுடைய நிதி குறைக்கப்பட்டு 64 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்படுகிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் கையொப்பமிட மறுக்கிறார். பல முறை அலைகிறேன். எங்க மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் அத்தனை பேரும் கேட்கிறாங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு. திட்ட அதிகாரிகிட்ட போறேன், முடியல. மாவட்ட ஆட்சித்தலைவர் முடியல. எங்கள் மாவட்ட கழக செயலாளரிடம் போனேன். அண்ணா ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க, முடியவில்லை என்று சொன்னால் நீதிமன்றத்துக்கு செல்லுங்கள் என்று சொன்னார். இந்த அமைச்சருடைய மோசமான எண்ணம் மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடாது என்பதற்காக அந்த நிதியெல்லாம் அவர் தனியாக பெற்றுக்கொண்டு அவருக்கு ரெண்டே ரெண்டு தான், ஒண்ணு பஸ் ஸ்டாண்டு, இன்னொன்னு அந்த ரேஷன் கடை கட்டி கொடுக்கிறது, இது மட்டும்தான் அவர் செய்ய வேண்டியது. அது ஒதுக்குறதுக்கு ஆசைப்பட்ட அவர் ஆசையில மண் விழுவும் காரணமாக மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்து அந்த வழக்கின் காரணமாக அந்த நிதி மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு கையொப்பமிட்டு நிதி ஒதுக்கப்பட்டது. எஸ் புதூர்ல கே புதுப்பட்டியில ரேஷன் கடை குறிப்பாக 13,36,000 நிதி ஒதுக்கப்பட்டு மாவட்ட ஊராட்சி குழு பொது நிதியில ஒதுக்கப்பட்ட நிதியை அங்கே ஒரு கூட்டத்தில் 110 ரூபாய்க்கு ஒரு பாத்திரம் கொடுக்கிறது. 20 ஆண்டு காலம் ஓட்டு போட்ட மக்கள் பிச்சை எடுக்க வேண்டும் என்பதற்காக, இதுதான் நான் உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்பதற்காக ஏமாற்று நோக்கத்தோடு ஒரு பாத்திரத்தை கொடுக்க அவர் உங்களுக்கு சொல்லுகிறார். கடுமையான வார்த்தைகளை பேசுகிறார். அவர் பேசிவிட்டு போகட்டும், ஒரு பெரிய கோடீஸ்வரர். ஏன்னா அந்த காலத்துல ஒரு குடும்பம் வந்து மிகப்பெரிய குடும்பம், நெத்தி வேர்வை நிலத்தில் வழியா அவ்வளவு பாடுபட்டு சம்பாதிச்ச பணம், அந்த பணத்திலே அவர் கொடுக்கிறார். பேசட்டும். திருப்பி திருப்பி பொய் சொல்லுகிறார். என்னை பொய்காரன் என்கிறார். கெட்டிக்காரன் புழுகு 8 நாள் மட்டும், ஆனால் 7300 நாளும் பொய் சொல்லியே பழக்கப்பட்ட ஒரு அமைச்சர் பிடிவாதமாக அது என்னோட நிதி, அவனோட நிதி இல்ல, நானே இந்த ரேஷன் கடையை திறக்கிறேன். ஊர் மக்கள் அத்தனை பேரும் நம்பினார்கள். பிடிஓ சொன்னார், இந்த நிதி மாவட்ட ஊராட்சி சேர்மனோட நிதின்னு சொல்லி அமைச்சர் திட்டி அந்த பிடிஓ மாத்திட்டாரு. அந்த போர்டுல எழுதுறாங்க, என்ன எழுதுறாங்க? மாநில நிதி, மாவட்ட ஊராட்சி பொது நிதி எழுத மறுத்து விட்டு மாநில நிதி என்று சொல்லி அமைச்சர் அந்த ரேஷன் கடையை திறக்க வருகின்றார். ஊர் மக்கள் விடுவார்களா? எங்களுடைய மாவட்ட கழக செயலாளரிடம் அனுமதி கேட்டு எங்களுடைய ஒன்றிய கழக செயலாளர் இருவர், அண்ணன் ராஜமாணிக்கம், தம்பி கருப்பையா இருவரும் சேர்ந்து அந்த ஊர் மக்களோடும் சேர்ந்து அத்தனை பேரும் நீங்களும் வாருங்கள், ரேஷன் கடையை திறப்போம் என்று சொன்னாரு. ரேஷன் கடை போய் திறக்க போனான். ஆனா அதுக்கு கடையை திறந்திருந்தது. திறக்கிற கட்டிடம் நல்லா இருக்கா, அது ஒழுங்கா கட்டியிருக்காங்க பார்வையிடம் தான் போனான். ஊர் மக்கள் சொன்னாங்க திறந்தாச்சு. வழக்கு போட சொல்லி அமைச்சர் நெருக்கடி கொடுக்கிறார். வழக்கு போடட்டும், எதை வைத்து வழக்கு போட முடியும்? கட்டிடத்தை அத்துமீறி நுழைந்தோமா, பொருட்களை சேதப்படுத்தினோமா, என்ன செய்தோம்? இவர் நினைக்கிறார் எதையாவது செய்து பண்ணி விடலாம் என்று. எங்கள் நிர்வாகிகளும் எங்கள் மாவட்ட கழக செயலாளரும் எங்கள் அண்ணன் எடப்பாடியாக இருக்கின்றவரை, கடைசி தொண்டன் இருக்கின்றவரை ஒன்றுமே உங்களால் செய்ய முடியாது. அன்பு பெரியவர்கள், அதே போல கிருங்காக்கோட்டையில பட்டா 120 வீட்டுக்கு வாங்கி கொடுத்தோம். அண்ணனுக்கு தெரியும், மாவட்ட கழக செயலர் மேடையில் இருக்கிற அண்ணன் உமாதேவன், அண்ணன் ஏவி நாகராஜன், அத்தனை பேருக்கு தெரியும். எத்தனை அதிகாரிகள் கால் பிடித்து நான் கேட்டு நீ வந்து 120 வீட்டுக்கு பட்டா வாங்கி கொடுத்துருக்கோம். 3 நாளைக்கு முன்னாடி அந்த ஊர்ல போய் அந்த ஊர் மக்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு வெள்ளியில கொஞ்சம் பொருள் எல்லாம் கொண்டு வந்து நன்றி சொல்லி, எல்லா நிறைய ஊர் மக்கள் சீர் கொண்டு வந்து நன்றி சொல்லிட்டு போயிட்டாங்க. நீங்க வாங்கி கொடுத்த பட்டாவுக்கு ரொம்ப நன்றி. 3 நாளைக்கு முன்னாடி வெட்கம் இல்லாமல் அதே ஊர்ல போய் நான் தான் அந்த பட்டா வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. எந்த விதத்தில் நியாயம்? என் அன்பு பெரியவர்களை, இந்த திருப்பத்தூர் மேடையின் வாயிலாக நான் 3 குற்றச்சாட்டை வைக்கிறேன். அமைச்சருக்கு தெம்பு இருந்தால், திராணி இருந்தால், தைரியம் இருந்தால் மறுக்கட்டும் பார்க்கலாம். ஒன்று, சங்கரன்கோவில் அருகே 100 கோடி ரூபாய் செலவில் இடம் வாங்கி ஒரு கிரஷர் குவாரி நடத்துகிறார். 350 TPH, 350 TPH என்று சொன்னால் ஒரு நாளை ஒரு மணி நேரத்திற்கு 300 டன் குவாரி கிரஷர் அரைக்கலாம். 300 டன் ஒரு மணி நேரத்திற்கு. ஒரு நாளைக்கு எவ்வளவு என்று நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள். சங்கரன்கோவில 2 பேர் பேரில் கீழச்சிவல்பட்டி அருகே ஒருவரும் மதுரையிலே அவருடைய உறவினர் ஒருவரும் சேர்ந்து பிரபல் மிஷின் என்று கோயம்புத்தூர்ல ஒரு மிஷின் 20 கோடியிலிருந்து 25 கோடி. யாருடைய பணம்? கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணமா? ஊழல் பட்டி கொள்ளையடிச்ச பணத்தில் அங்கங்கே சொத்து. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வாலாஜாபாத் அருகே சின்னிவாக்கத்தில் குணா என்பவர் யார்? செல்வம் என்பவர் யார்? இவர்களெல்லாம் யார்? எங்கிருந்து சம்பாதித்து அங்கே குவாரி நடத்துகின்றீர்கள்? ராயல் மைன்ஸ் யாருடையது? மார்ஸ் என்டர்பிரைசஸ் யாருடையது? அதே போல உத்தரமூரில் குவாரி எல்லாம் கூட்டு சேர்ந்து சம்பாதித்து கொள்ளையடிக்கின்ற பணம் அத்தனையும் அங்கங்கே சொத்து சேர்க்கின்ற அவர் பேசுகிறார். அதிமுக தொண்டனை பார்த்து கொரோனா வந்தது, மாவட்ட கழக செயலாளருக்கு பகுதி முழுவதும் உதவி செய்தோம், நிர்வாகிகள் அத்தனை பேரும். சிங்கமலரியில ஒன்றிய பெருந்தலைவர் தலைமையில அங்கே அத்தனை பேருக்கும் உதவி செய்தோம். முதல் கட்ட கொரோனா, கடுமையான கொரோனா, எங்கள் பகுதியில் எங்கள் நிர்வாகிகள் அத்தனை பேரும் சேர்ந்து நாங்கள் உதவி செய்தோம். ஆனால் எங்கள் செய்கின்ற உதவியெல்லாம் பார்த்து விட்டு பின்னாடி வருகிறார், கடனுக்காக உதவி செய்வதார். மக்களை கொஞ்ச நாள் தான் ஏமாற்றலாம், தொடர்ந்து ஏமாற்ற முடியாது. ஏமாற்றிய காலமெல்லாம் போய்விட்டது. அமைச்சருக்கு பயம் வந்து விட்டது. அன்பு தாய்மார்களே, பெரியவர்களே, இந்த முறை அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே வெற்றி கூட்டணி வெற்றி கனியை பறிக்க வேண்டும் என்பதற்காக இதே கனி இங்கே பிறந்த நாள் விழா கூட்டம் நடப்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாளைய தினம் தமிழகத்தில் மிகப்பெரிய புரட்சி. நாளை மறுநாள் 23ஆம் தேதி எங்கள் கொள்கை கூட்டணி தலைவர்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து தமிழகத்தினுடைய தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிப்பதற்காக ஏமாற்றிய மக்களை, வஞ்சித்த மக்களை, வரி போட்டு வரி போட்டு மாட்டி வதைத்த மக்கள் அத்தனை பேருக்கும் விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்பதற்காக வருகின்ற தேர்தல் இது உங்களுக்கான தேர்தல், உங்கள் வாழ்க்கைக்கான தேர்தல். அடுத்த தலைமுறை நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் அத்தனை பேருமே புரிந்து கொள்ள வேண்டும். அன்பு தாய்மார்களே, எங்கள் 4 தொகுதி சிவகங்கை மாவட்டத்திலே கூட்டணிக்கு கொடுத்தாலும் சரி, எங்கள் மேடையில் இருக்கின்ற யாருக்கு கொடுத்தாலும் சரி, வெற்றி ஒன்றை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு நீங்கள் அத்தனை பேருமே களத்தில் பணியாற்ற வேண்டும். இழந்து போன திருப்பத்தூர் மண்ணினுடைய பெருமையை நீங்கள் மீட்டெடுக்க வேண்டும். நாளைய தமிழகத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக, ஏழை பங்காளனாக, விவசாயிகளுடைய காவலனாக எங்கள் தலைவர் என்ன எடப்பாடியார் கோட்டையிலே கொடியேற்ற வேண்டும். அவர் கொடியேற்றுகின்ற பொழுது தலைவர் அறிவித்திருக்கின்றார்களே, குலவிளக்கு திட்டம் 2000 ரூபாய், 1000 ரூபாய் கொடுக்கிறவனுக்கு துப்பு இருக்க, 2000 ரூபாய் கொடுக்கிறதுக்கு எங்களுக்கு எப்படி கொடுக்கணும் எங்களுக்கு தெரியும். எப்படி கொடுக்க முடியும் என்று கேள்வதற்கு உனக்கு தகுதி இல்லை. 504 போலி வாக்குறுதிகள் கொடுத்து ஏமாற்றிய போலி துரோகிகள் நீங்கள். இருசக்கர வாகனம், தாலிக்கு தங்கம் அத்தனையும் நிறுத்தி விட்டார்கள். இலவச வீடு திட்டம், பெண்கள் அத்தனை பேருக்கும் இலவசத்திலே பேருந்து என்பதற்காக ஆண்கள் எத்தனை பேர் என்கிற வேதனை போட்டாங்க. எங்களுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை என்று. கூடிய சீக்கிரம் உங்களுக்கும் பேருந்தில் இலவச கட்டணம் இருக்கிறது. கண்டிப்பாக நீங்களும் அதில் பயணம் செய்யலாம். ஒன்றை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்ளுகின்றேன். அன்பு பெரியோர்களை, திருப்பத்தூர் பணிமனையில அங்குள்ள நடத்துனர்களும் ஓட்டுநர்களும் மிகப்பெரிய மழை காலங்களிலே வேதனைப்படுகின்ற செய்தி என் கவனத்துக்கு வந்தது. உடனடியாக அங்கே உள்ள மண்டலத்தினுடைய உயர் அதிகாரிகளிடம் பேசி திருப்பத்தூர் பேரூராட்சி செயல் அலுவலகத்திடம் ஒரு எஸ்டிமேட் வாங்குறோம். 1 கோடி 13 லட்சம் என்று நினைக்கின்றேன். அந்த எஸ்டிமேட்டை வாங்கி கொண்டு நான் சென்னையில எனக்கு வேண்டிய ஒரு உயர் அதிகாரியிடம் சந்தித்து, பேரூராட்சி நகராட்சி நிர்வாகத்துறையில் இருக்கின்ற ஒரு உயர் அதிகாரியிடம் சென்று திருப்பத்தூர் பணிமனையிலே அங்குள்ள ஓட்டுநர்கள் பாத்ரூம் வசதி இல்லை, சாலை மோசமாக இருக்கிறது, இடுப்பளவு தண்ணியிலே அவர்கள் போகிறார்கள், சேதமடைந்த கட்டிடம் இருக்கின்றது என்று சொல்லுகின்ற பொழுது அவர் சொன்னார், இந்த பகுதி அமைச்சருடைய தொகுதி, பேரூராட்சி தலைவர் திமுகவுடைய பேரூராட்சி தலைவர், தயவு செய்து நீங்கள் பேரூராட்சி தலைவரும் ஒரு கடிதம் வாங்கி வாருங்கள் என்று சொன்னார். நான் நேரடியாக அண்ணன் சிதம்பரமை அண்ணனை அழைத்துக் கொண்டு நேரில் போய் கேட்டேன், கெஞ்சினேன். அந்த ஓட்டுநர்களுடைய வாழ்விடத்திற்கு அவர்கள் படுகின்ற சிரமத்திற்கு முற்றுப்புள்ளி வைங்கள், ஒரு கடிதம் கொடுங்கள் என்று, வேலையை நீங்களே செய்து கொடுங்கள் என்று கேட்டேன். உண்மையா இல்லையா? சிதம்பரம் எனக்கு தெரியும். மறுத்து விட்டார். அமைச்சர் கோபப்படுவார், நான் தரமாட்டேன் என்று மறுத்து விட்டார். அன்பு தாய்மார்களே, அது ஓட்டுநர்களுக்கு வருகின்றிருக்கின்றீர்கள், நடத்துனர் இருக்கின்றீர்கள். காலம் மாறும், காட்சி மாறும், ஆட்சி மாறுகின்ற நேரம் தொட்டுவிடும் தூரத்தில் இருக்கின்றது. எட்டி பார்க்கின்ற பொழுது வெற்றி நம் கைகளிலே பறிக்கப்பட வேண்டும் என்பதற்காக நாம் அத்தனை பேருமே ஒன்று சேர்ந்து இந்த மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கின்ற விதமாக அண்ணன் செந்தில்நாதன் சென்னைக்கு செல்லுகின்ற பொழுது நான்கையும் வென்று விட்டோம், இதோ வெற்றிக்கனி என்று அண்ணன் எடப்பாடியார் கரங்களிலே ஒப்படைக்கும் வரை நீங்கள் அத்தனை பேருமே ஓயக்கூடாது, ஒளியக்கூடாது, உறக்கமின்றி உழைக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி மாவட்ட கழகத்திற்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை பணிவோடு கேட்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி.